ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராசிதிபதி சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. அவர் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இந்த கிரக சேர்க்கை காரணமாகவும் இன்றைய தினம் இரவு 8:38 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருவதன் காரணமாகவும் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு 8:38 வரை மிகச்சிறப்பான யோகமான ஒரு அமைப்பாக இருக்குங்க. உங்களுடைய தடைகள் அகலணும் அப்படின்னா, உங்க தடைகளை உடைத்தெறியணும் அப்படின்னா நீங்க தைரியமா அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் முக்கியமான வேலைகள் மற்றும் முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கே முடிச்சிருந்துங்க. நாளைக்கு வரைக்கும் தள்ளி போடக்கூடாது. ஏன்னா இன்றைய தினம் இரவு 8:38 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால இன்றைய தினம் இரவு வரை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான சில விஷயங்களை தள்ளி போடாம நீங்கள் முடிவெடுக்கிறதோ அல்லது காரியங்களை சீக்கிரமா முடிக்கிறதோ இன்னைக்கே நீங்க செஞ்சுக்கலாம். நாளைக்கு வரைக்கும் எதையும் தள்ளி போட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமான செலவுகளையும் இன்றைய தினமே செய்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பிசினஸ்ல நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு கண்டிப்பா மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவா இருக்குங்க. பிசினஸுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க.
வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுதுங்க நண்பர்களே. உங்களுக்கு வருமானங்கள் தரக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கு. புதிதாக வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. வீட்டிற்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு தேவைன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அதை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பாராட்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். குடும்ப உறுப்பினர்களோட சந்தோஷமாக நீங்கள் நேரத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி மன சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்குங்க. நண்பர்கள் பரிபூர்ணமான ஒரு ஒத்துழைப்பை உங்களுக்கு தருவாங்க. காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் நிறைந்து காணப்படுங்க. அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் காரணமாக காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக வேண்டியது அமையும் நண்பர்களே. இந்த தினம் சீக்கிரமா அலுவலகத்தை விட்டு வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடித்தமான ஆனந்தத்தை தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய வேலைகளை நீங்கள் ஈடுபடலாம்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒயிட் மற்றும் சில்வர் ரெண்டு கலரையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை யூஸ் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு கெத்தான நாள் அமையுங்க. நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக நீங்கள் புகழடையக்கூடிய யோகம் இருக்குங்க. மதிப்பு பெருகும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். ஏன்னா உங்கள் வேலையில நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக திறமைகளை வெளிக்காட்டி செஞ்சு முடிப்பீங்க. எனவே உங்களுக்கு மரியாதை வெவ்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் வேற லெவலில் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க.
இன்றைய தினம் பொழுதுபோக்குகளை அதிகமாக ஈடுபடுவீங்க. அதன் மூலமாக அதிகமான சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு பொன்னான நாள் இன்றைய தினம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தொட்டது தொடங்கும் ஒரு பொன்னான நாளுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகள் கிடைக்கும் என்பதால அனைத்து விதமான காரியங்களையும் இன்றைய முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் குணமாகி இப்பொழுது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் நிறைந்த நலம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.